எடப்பாடியை வெளியேற்றிய நடிகர் விஜய் அதிர்ச்சியில் அதிமுக தலைகள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக அப்படின்னு சொன்னாலே நம்ம அனைவருக்கும் தெரியும். ஒரு காலத்திலே இரும்பு கோட்டையாக இருந்த ஒரு கட்சி. ஜெயலலிதா அம்மையார் பேச்சுக்கு மறு பேச்சு வராத ஒரு கட்சி. அது வரைக்கும் ஜெயலலிதா இருக்கக்கூடிய காலம் வரைக்குமே தோல்வி என்பது இருந்தது. ஆனால் வெற்றி என்பது சரித்திர வெற்றியாக இருந்தது. அதற்கப்புறம் சசிகலா அம்மையார் வந்து சிறைக்கு போக ஆரம்பிச்சாங்க. எடப்பாடியின் கைவசம் அதிமுக போனது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தோல்விகள் தான் கடைசி வரைக்கும் மிஞ்சி இருக்கிறது. வெற்றி என்பது எந்த ஒரு தேர்தலிலுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அந்த வெறுப்பில் தான் அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் கட்சி மாறக்கூடிய வேலையும் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்திலிருந்தே அதிமுகவுடைய தொண்டன், அதிமுக தான் நீங்கள் உயிர் அப்படின்னு சொல்றதுக்கு நபர்கள் கூட வேறொரு கட்சியில் இணையாமல் கட்சியை விட்டு விலகி கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கட்சியோட நிலைமை செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கிறது. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி வாயில சொன்னால் மட்டும் பத்தாது. அதற்குரிய வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இருந்த போதிலுமே தென் மாவட்டங்களில் ஆதரவுகள் என்பது எடப்பாடிக்கு மிக மிக குறைவு. இப்ப கொங்கு மண்டலத்திலேயே பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலே அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருந்துச்சு, பாஜகவுடைய வாக்கு எவ்வளவு இருந்துச்சு, திமுகவுடைய வாக்கு எவ்வளவு வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். கொங்கு மண்டலம் ஒரு காலத்திலே அதிமுகவுடைய கோட்டை. தற்போது அந்த கோட்டையிலே ஓட்டை என்பது விழுந்து விட்டது. அந்த இடத்திலே செந்தில் பாலாஜி வந்து விட்டார். இனி எஸ் பி வேலுமணி ஆகட்டும் மற்றவங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே நடிகர் விஜயிடம் எப்படியாவது இந்த முறை நாம் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுக ஏகப்பட்ட முறை பேச்சுவார்த்தை, ரகசியமான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கக்கூடிய விதமாக இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிமுகவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கூட்டணியும் கிடையாது, கூட்டணி வைப்பதற்குரிய எண்ணங்களும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. இதை பார்த்ததுமே எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாகட்டும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே இடத்தில் ஓபிஎஸ், எடப்பாடி, சசிகலா இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்திருந்தால், ஒன்று சேர்ந்து விஜய் அவர்களே கூட்டணிக்கு வாருங்கள் அப்படின்னு அழைப்பு கொடுக்காமலே விஜய் வந்திருப்பார். ஏன் அப்படின்னா அதிமுக பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் ஆன பின்பும் தோல்வி, அதுக்கப்புறம் முதலமைச்சர் பதவியிலிருந்து அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பும் தோல்வி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதையெல்லாம் பார்த்து விட்டு தான் நடிகர் விஜய் அவர்கள் இப்பொழுதுக்கு கூட்டணி பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டு போனதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இதே இடத்தில் ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ மூவரும் ஒன்றாக இருந்திருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு கூட்டணியுமே தேவையில்லை, யாரை நம்பியும் போக வேண்டிய அவசியமும் கிடையாது. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலுமே கூட வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.